விஷயம் தான் என்னென்றால், நாங்கள் இந்த ஹார்ட் ஒர்க் செய்கிற நேரம், ஒரு விஷயத்தை தொடங்கி முன்னுக்கு போற நேரம் என்ன நடக்கும்னு கண்டால் சில பிரச்சனைகள், ப்ராப்ளம்ஸ், அது நேரம் ஃபெயிலியர்ஸ் என்று சொல்றது வரும். நாங்கள் என்ன செய்யணும்னு கண்டா தெளிவாக விளங்கிக் கொள்ளணும், பிரச்சனை இல்லாத மனிதன் இந்த உலகத்துல கிடையாது. அதான் தோமஸ் அல்வா எடிசன் மிச்சம் அழகாக சொன்னார், show me a totally contented person, I'll show a failure ஃபெயிலியர்னு சொன்னார். நீங்க எனக்கு ஒரு முழுமையாக திருப்தி கண்ட ஒரு மனுஷனை காட்டுங்க, நான் வர்ற ஃபெயிலியர் ஒன்று உங்களுக்கு எடுத்து நான் காட்டுறேன் என்று சொல்லி போட்டு சொன்னார். ஸோ செய்தி என்னான்னு கேட்டா வந்து வாழ்க்கையில ஃபெயிலியர் என்று சொல்றது, ப்ராப்ளம் என்று சொல்றது தவிர்க்க இயலாது. இந்த தோமஸ் எடிசன் அந்த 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 அவரோட வாழ்க்கையை எடுத்தோம்னா லைட் பல்பை கண்டுபிடிக்கிறதுக்கு நியர்லி டென் தௌசண்ட் டைம்ஸ் அவர் ஃபெயில் ஆக இருக்கிறார். ஆனா அவர்கிட்ட நீங்க இவ்வளவு எல்லாம் ஃபெயில் ஆக இருக்கிறீங்களேன்னு கேட்டு அவர் சொல்றது என்னன்னா, நான் யார் சொன்னது நான் ஃபெயில் ஃபெயில் ஆகினேன்னு சொல்லி போட்டு அந்த விஷயத்துல I am not a failure, எனக்கு நான் இதை கண்டுபிடிச்சிருக்கிறேன். ஆனா இந்த பல்ப் வந்து எரியாம இருக்கிறதுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஒன்பதாயிரத்தி ஒன்பது நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது காரணங்களை நான் என்ன செஞ்சிருக்கிறேன்னு கண்டால் கண்டுபிடிச்சிருக்கிறேன்னு சொல்லி போட்டு பாசிட்டிவாக சொல்லுவார். ஸோ அவருக்கு தெரியுது என்னன்னு கண்டா, வாழ்க்கையில சாதனை இந்த ப படியில ஏறிட்டோம்னு கண்டா, பயணத்துல போக ஆரம்பிச்சிட்டோம்னு கண்டால் அந்த பயணத்துல என்ன செய்யும்னு கண்டா பல்வேறு பிரச்சனைகள், ஃபெயிலியர்ஸ் வரத்தான் செய்யும். அதை பாசிட்டிவா எடுத்து மூவ் பண்றவன் தான் சாதிக்கிறான் என்று சொல்லி போட்டு அந்த மைண்ட் செட் வரணும். அவருக்கு அறுபத்தி ஏழு வயசு இருக்கிற நேரம், தோமஸ் எடிசனுக்கு அறுபத்தி ஏழு வயசு இருக்கிற நேரம் என்ன நடக்குது என்று கண்டால் அவர் லெபார்டரி தீ பற்றி எரியுது. அவருடைய வாழ்நாள் உழைப்பும் என்ன செய்யுதுன்னு கேட்டா சாம்பலாக போய் கொண்டிருக்குது. தோமஸ் எடிசன் மகன் வந்து அப்படி பார்க்கிறார். இந்த நிலைமையை பார்த்துட்டு இது எப்படி வாப்பாக்கு நான் வந்து என்ன செய்ய போறேன்னு கேட்டா தன் தந்தைக்கு ஆறுதல் சொல்ல போறேன்னு தெரியாம பக்கத்துல நின்றுட்டு இருக்கிறார். இப்ப தோமஸ் எடிசன் மகனை பார்த்து சொல்ல தட்டி சொல்றார், மகனே, நாங்க இவ்வளவு காலம் போட்ட செஞ்ச பிழைகள் எல்லாம் என்ன செய்துன்னு கண்டால் சாம்பலாக போய் கொண்டிருக்குது. நாள்ல இருந்து நாங்க ஃப்ரெஷ்ஷா ஆரம்பிப்போம் ராஜாண்ட கருத்துப்பட சொல்றார். நாள்ல இருந்து ஃப்ரெஷ்ஷா ஆரம்பிக்கலாம்னு சொல்லி போட்டு அதே மாதிரி ஆரம்பிக்கிறார். Just in two weeks time போனோகிராஃபை கண்டுபிடிச்சார். இருந்ததை விடவும் பெரிய பணக்காரராகவும் வந்ததுன்னு சொல்லி போட்டு வரலாறு சொல்லுது. எந்த ஏஜ்ல? அறுபத்தி ஏழு வயசுல. நாங்க கண்டா என்ன செய்வோம்னா துவண்டு போயிட்டுருவோம். இந்த ஆட்டிடியூட் வரணும்.